என்ன உனக்கு பிரச்சனை? இல்ல என்ன பிரச்சனை உனக்கு இப்போ?
அவனு நீ தான் வேணும்னு சொல்லி அந்த ஆரஞ்சு மிட்டாய்
நான் தெரியல.
ஆரஞ்சு மிட்டாய் சொன்னா அவ அஞ்சு காசு மிட்டாய் சொன்னா வந்துருவியா? நீ வருவியா? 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 இதுக்கு மேல இங்க வருவியா? சொல்லு, பதில சொல்லு. மாடு மாதிரி நிக்கிறீ, அடிக்கிறது தானே. அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
ஆரஞ்சு நான் சென்னையில சும்மா சுத்திட்டு இருந்தேன். அவதான் ஆரஞ்சு மிட்டாய் தான் கூட்டிட்டு வந்து விட்டு சேர்த்து வைக்கிறேன், செட் பண்ணி வைக்கிறேன், கல்யாணம் பண்ணி தாப்பால் போட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவதான்
சும்மா கூட்டிட்டு தாப்பாலா? தாப்பால் போட ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவேன். தாப்பாலு தாப்பால் உனக்கு அதை கரெக்டா? மாலை உனக்கு ஒரு பேரா? மாலை உனக்கு பேரா? வருவியா? ஏய் பையன், நான் எட்டி மிதிச்சிருவேன். எங்க மிதிப்பேன்னு தெரியாது. வருவியா இனிமே எவனையாவது கூட்டிட்டு இங்க வருவியா? வருவியா இங்க இனிமே எவனையாவது கூட்டுக்கிட்டு? மூஞ்ச பாரு, மூஞ்ச பாரு. மூணு மூணு நாள் குளிக்காம இருக்க. போ, ஓடு, போ.
நீ குட்டிமா ப்ளீஸ் குட்டிமா, நான் எனக்கு யாருமே இல்லை, எல்லாரும் லவ் பண்ணி ஏமாத்திட்டாங்க.
ஆஹ் அதுக்கு அதுக்கு என்ன பண்ணோம்?
அந்த அந்த
லவ் லவ் பண்ணி ஏமாத்திட்டாங்கன்னா என்ன பண்ணணும் இப்போ?
பாருங்க,
மூஞ்சி அப்படி வச்சு அதை பார்க்கவே இல்லை.
எல்லாரும் என்னை வந்து லவ் பண்ணி ஏமாத்திட்டாங்க. நான் கடைசியில் நான் சென்னையில பைத்தியக்கார மாதிரி சுத்திட்டு இருந்தேன்.
அதுக்கு என்ன பண்ணோம்?
இந்த அபத்தத்தை சாப்பிட்டேன் இல்லை இல்லை அந்த பீச்சை ஆரஞ்சு மிட்டாய் பிரபதத்தை சட்டையெல்லாம் வாங்கி வாங்கி கொடுத்து உன்னை கே சேர்த்து வைன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து உன் முன்னாடி நிறுத்திட்டான்.
இப்பவும் பைத்தியக்கார மாதிரி தான்டா சுத்திட்டு இருக்க. எதுக்கு கத்துற? எதுக்கு கத்துற? கத்தாத, கத்தாத, கத்தாத.
அவன் ஓடிட்டான், உன்கிட்ட மாட்டி விட்டுட்டு.
நீ ஓட போற பாக்குறியா?
ஏ இந்த நான் அடி வாங்குறதும் வாங்கிட்டேன், செருப்பாளி எல்லாமே பண்ணிட்டேன். என்னை ஏதாவது
எல்லா தலையும் அடி வாங்கிட்டல. இப்ப நான் எதால உன்னை அடிக்கிறது? நீயே சொல்லு, உன் விருப்பம் எனக்கு. எதால நான் அடிக்கணும் இப்போ உன்னை?
என்னை எப்படியாவது ஏத்துக்கோ, எதுல அடிச்சாலும் பரவாயில்ல வாங்கிக்கிறேன்.
எதுலயாவது அடிக்கணுமா? போயேன், போ போ. செருப்பு கட்டி வச்சுட்டு ஓடு, மரியாதையா போயிடு. எனக்கு சும்மா கடுப்பேத்திட்டு இருக்காத. இதுக்கு மேல இந்த பக்கம் உன்னை பார்த்தனா என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கிளம்பு போடா, என்ன முறைக்கிற? போ போ.
அடிய குட்டிமா, நீ தாண்டி எனக்கு ஏத்த பீஸு. நான்
இதெல்லாம் லூசு மாதிரி பேசிட்டு இருக்கிற, உனக்கு பீஸ் வேற கேக்குதா? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சிக்கன் பிரியாணிக்கு பீஸ் திங்க தெரியுமானே தெரியல. கிளம்பு போ, போன்ட்டேன். நிக்காத, போன்னு.
நான் போக மாட்டேன். நீ என்னை அடிச்சாலும் சரி, என்னை
கல்யாணம் பண்ணி செய்யற வரைக்கும் ஒரு பாத்து என்ன செய்ய போற?
அதாவது வந்து என் சமையல் அறையில உன்னை சமையல் செய்ய வைக்காம விட மாட்டேன்னு சொல்ல வந்தேன். அதை நீ கூட நீ தப்பா புரிஞ்சுக்கிற.
அந்த சமையலை சாப்பிட்டு நான் வாந்தி எடுக்கிற வரைக்கும் வச்சிருப்பேன். அதானே? அதானடா, அதான். போ, கிளம்பு போ. நான் அடிக்கிறதுக்குள்ள போன்ட்டேன்.
இங்க பாரு, நீ என்னை அடிச்சாலும் சரி, களி ஊத்தினாலும் சரி, என்ன நான் உன்னை விட மாட்டேன்.
செருப்பு கையெல்லாம் வலி.
அப்படியே அழகா தூக்கிடுவேன்.
எங்க பின்னாடி போற? விட மாட்டேன்னு.
பின்னாடி
என்ன என்ன எதுக்கு பின்னாடி போற?
உன் பின்னாடி அழகு, உன் பின்னாடி எங்கேயோ பேக் அழகு.
செருப்பை கழட்டுறதுக்குள்ள நீயா போயிடு. செருப்பை கழட்டுனா அப்புறம் என்ன பண்ணுவேனே தெரியாது.
இங்க பாரு குட்டிமா, நானே வந்து எங்க வீட்டில் அடிச்சு துரத்திட்டாங்க சேலத்துலேருந்து.
போலீஸ் கூப்பிட போனாலும் நீ எல்லாம் அடங்கு.
அங்கே வேணாம் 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 வேணாம், எங்கள் வீட்லேயும் என்னை வந்து அடிச்சு துரத்திட்டாங்க, வீட்டை விட்டு துரத்திட்டாங்க.
கிளம்பு போ, அப்ப போ.
நான் சென்னைக்கு வந்தேன்.
இங்க பாரு, உனக்கு இருக்க இடம் வேணும்னா சொல்லு, ஏதாவது ஆசிரமத்துல சேர்த்து வர வீடு எடுத்து தரேன். சும்மா தேவையில்லாம கல்யாணம் பண்ண.
நீ எங்கே தங்கியிருக்க?
நான் எங்க தங்கியிருந்தா என்ன பண்ண போறேன்?
நான் உன் கூட வந்து தங்கிக்கிறேன்.
இவ்வளவு நேரம் சொல்லியிருந்தானே அடிக்க வைக்காத போடா, கை வலிக்குதுடா எனக்கு.
இங்க வேற குட்டி ரொம்ப மனசு கஷ்டமாக்குது. நீ அந்த பிரப மனசாட்சி இல்லாதவ அந்த ஆரஞ்சு மிட்டாய் இப்படி கூட்டிட்டு வந்து அசிங்கப்பட வச்சு அஹ் இப்படி பண்ணிட்டா.
இங்கே உக்காந்து அழுவு, இங்கே உக்காந்து அழுவு, அங்க ரொம்ப கிடக்கும்.
என்னை எப்படியாவது ஏத்துக்கோ, இல்லைன்னா உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போ. போ, காசு கூட இல்லை.
இங்க பாரு, இங்க இருந்து ஒரு அடி அங்க எடுத்து வச்சேன்னு வச்சுக்கோ, வீட்டுல இருந்து ஆளுங்க அனுப்புவேன். மரியாதையா மூட்டி இங்கே உட்காரு.
இங்க பாரு குட்டிமா, நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்க.
போடா.
இப்ப நண்பர்களே பாருங்க, அந்த ஆரஞ்சு மிட்டாய் நான் சென்னை வந்தேன். அவன் அது ஏற்கனவே நிறைய பேர் என்ன வீடியோ வீடியோன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து என் லவ்வை பிரிச்சு விட்டாங்க. நான் ஒரு வழியா வந்தேன். அஹ் அந்த கு- குட்டிமா அடி வாங்க வச்சு அசிங்கப்படுத்தி விட்டுட்டான். அஹ் அந்த குட்டி மாவு நான் செய்யறேன் இல்லையோ, நான் வந்து அந்த ஆரஞ்சு மிட்டாய் பிரபா செய்யாம விட மாட்டேன் பாரு.